அஸ்ஸலாமு அலைக்கும். உஸ்தாது இந்த பாடல்ல சொல்றாக, உடலை நான் என்று உணராதே என்று சொல்றாங்க இந்த பாடல்ல. எப்படி சொல்றாங்கன்னா, உடலை நான் என்று உணராதே. அப்படி என்றா இப்ப இன்னைக்கு ஒரு நமக்கு ஒரு சிந்தனை ஒன்று தூண்டப்படணும். அப்ப நான் என்று சொல்லி நான் எதை உணர்ற, எதை உணரணும் என்கிற ஒரு சிந்தனை ஒன்று நமக்கு தூண்டப்படணும். அந்த சிந்தனை நம்மளிடத்துல என்ன செய்யப்படுவதில்லை என்றால் தூண்டப்படுவதில்லை, தூண்டுற நிலை வருவதில்லை. அதுக்கு என்ன காரணம் என்றா, நாம உள்நோக்காக கவனிச்சு ஒன்றுமே இல்லை, லாயிலாக ஒன்றுமே இல்லை, உலகமும் இல்லை உடலும் இல்லை என்று சொல்லி ஒன்றுமே இல்லை என்று கண்டு கொண்டிருக்கிறவனாக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கிற நான் நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹ் தான், அல்லாவாகத்தானே இருக்க வேணும் என்ற ஒரு அடிப்படைக்குள்ள நான் வாரன் இல்லை, என்ற ஒரு அடிப்படையை நான் ஒரு நிலைப்படுத்துறேன்னு இல்லை, என்ற ஒரு அடிப்படையை நான் சிந்திக்கனில்லை. மொத்தத்தில அந்த உணர்வை ஒருநிலைப்படுத்துற தியானம் திக்கிர் ஞாபகப்படுத்தல் நான் செய்கிறேன்னு இல்லை. செய்யாதத்தில தான் நமக்கு உடல் இருக்கிறதாகவும் உடலை நான் என்று நான் எடுக்கிறதாகவும் உடலை நான் என்று உணராதே, அந்த உடலும் மாய்கைதான், மறவாதே. அப்ப நாம மறந்து போறோம். இப்ப உடலை நான் என்று நான் எடுக்கிற அந்த எண்ணம் இருக்கே, அந்த எண்ணம் தான் உடல் இருக்கிறதாக எனக்கு உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கே அல்லாமல், அந்த எண்ணம் மாய்ந்தழிகிற பொழுது உடல் மாய்கை, உடலண்டு இவ்வளவு காலமும் நான் உணர்ந்தது உடல் இல்லை, அப்படி உடல் இருக்கிறதாக நான் எண்ணினது மாய்கை என்கிறத மறவாதே என்கிற அந்த நுட்பம் அறிவு ரீதியாக நமக்கு தென்படும். அறிவு என்ன செய்யும்? அந்த மாய்கை விபரத்தை புரிந்து கொள்ளும். மாய்கை என்ற என்ன? ஒரு பொருள் அல்ல அது. மாய்கைங்கிறது ஒரு கணத்தில நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த கணம் நம்முடைய அறியாமை என்கிறதால ஏற்பட்டதை அல்லாமல், இருள் என்கிற இருள மூழ்கினத்தால ஏற்பட்டதை அல்லாமல், உண்மையில அங்க மாய்கை என்று தெரிஞ்சது ஒரு பொருளே கிடையாது, ஒரு பொருளையும் இல்லை. அதை நான் என்று உணரவும் முடியாது. அப்ப ஈனைக்கு அதை நான் என்று உணராதே என்றா நாம என்ன செய்கிறோம்டா, உடல் ஒன்று இருக்கென்று நான் நினைக்க நினைச்சு அதுதான் நான் என்று நான் எடுக்க, இப்படி எடுக்கிற இது என்னுடைய கட்டுண்ட புலனுக்கு அமைவா ஏற்பட்ட அறிவினால் ஊட்டப்பட்ட புலன்களால் ஊட்டப்பட்ட புத்து அறிவே அல்லாமல் இயல்பாக இருக்கிற ஏக வியாபக அறிவை கொண்டு வெளிப்பட்ட ஒரு நிலை அல்ல. அதனால உண்மையை நாம உணர்ந்து கொள்றேன்டா, இதுல இருக்கிற உண்மையை நாம புரிதலுக்கு வரணுமண்டா முதலாவது என்ன செய்யணுமண்டா, உன்னை நீ உணர்ந்து கொள்ள உரிய தியானம் செய், இருக்கும் நானை உணர்ந்து கொள் என்கிற அடிப்படைக்கு உள்வாங்கப்பட்டு அந்த அடிப்படைக்குள்ள நான் வந்து என்ன நோக்கினண்டா, நான் என்கிறது உணர்வுதானே அல்லாமல் உடல் இல்லை, நான் உடல் என்று எண்ணிக்கொண்டு இருந்தது மாய்கை என்கிற விவரம் புரிஞ்சிடும், மறவாம இருக்கிற நிலை உருவாகும். இப்ப அந்த உணர்ந்த நிலையத்தான் அவர் நிச்சயமாக அந்த உணர்வு அல்லாஹ் என்று வெளிப்படுத்துறார். வெளிப்படுத்தி அதை உணரும்படியும் அதை தியானிக்கும்படியும் அதை ஒரு நிலைப்படுத்தும் படியும் ஏவிக்கொண்டிருக்கிறார். அப்ப பிரடி நரம்பை விட அல்லாஹ் சமீபமாக இருக்கிற அந்த நிலை உணர்வை கொண்டே அல்லாமல் உடலை கொண்டு அல்ல என்கிறத அவர் புரிந்து கொண்டாரண்டா. உடல் என்று அவர் நினைச்சது அந்த நான் என்கிற அந்த உணர்வின் இருப்பு நிலை என்கிறத அவர் தியானத்தின் ஊடாக இடைவிடாத திக்ரின் ஊடாக உணர்வை ஞாபகப்படுத்துவதின் ஊடாக இயல்பாகவே விளங்கிக் கொள்ற அந்த நிலைக்கு அவர் வந்துடுவார். இப்படி இவர் வராம இருக்கிறதுக்கும் இன்னும் அந்த உடல் இருக்கிறதாக அவர் நினைக்கிறதுக்கும் உடல் என்று ஒரு பொருள் இருக்கி என்று விவாதம் பண்றதுக்கும் மாய்கை விவரத்தை அவர் புரியாம இருக்கிறது தான் காரணம். இந்த மாய்கை விவரம் ஏன் அவர் புரிதலுக்கு வருகிறதில்லைண்டா, மொத்தத்தில எனக்கிட்ட கேட்டா அவர் திக்ர் செய்யறதில்லை, அவர் தியானத்தை செய்யறது. உரிய முறைப்படி அறிய வேண்டிய முறைப்படி அறிஞ்சி அணுக வேண்டிய முறைப்படி அணுகிறதில்லை. அறிய வேண்டிய முறைக்கு அறிஞ்சி அணுக வேண்டிய முறைக்கு அணுகினாரண்டா, உரிய தியானம் செஞ்சாரண்டா, இடிக்கும் நானே உணர்ந்து கொள்ற அந்த ஒரு நிலைப்படுத்தல் அவர உள்ளத்தில ஏற்பட்டுட்டண்டா, ஏற்படுமண்டா. ஹக்காக இருப்பது என்ன என்கிறத யாரென்று உன்னை காட்டும் ஹக்கென்று நினைவூட்டும் என்கிற அந்த இருப்பு நிலை உணர்ந்த நிலையில அவருக்கு என்ன செஞ்சிடும், அமைஞ்சிடும்.